ஜம்மக்கா திம்மக்கா பொம்மக்கா வாடிடி மூலி முண்ட வடபத்திரகாளி வெண்டு மலையாளம் போறவளே தாயே பேர் போன மந்திரம் கத்தவளே கிஞ்சித்தா மணமத்தா செங்காத்து வாழ்பவளே அண்ட சராசர அநியாயம் பொடிபடவே அகிலாண்ட ஆக்ரோஷ நாயகி வா வா வா. ருத்ரகாளி பத்ரகாளி அங்காரகாளி உக்ரகாளி வக்ரகாளி சாமுண்டி காளி வீரகாளி சூரகாளி உஜ்ஜயினி காளி மாயகாளி மாகாளி மல்லிகாபுரகாளி துளசகாளி கோரகாளி கருங்காளி காமகாளி வரகாளி வெக்காளி வா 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 வா. வட்டப்பறை எடுக்க பல்வினை துடி துடிக்க புட்டு வைத்த சுத்தக்காளி பொங்கி பொங்கி வாராடா. வெப்பன் குழையாட வீரசூலம் கையிலாட பொம்.